சுவாமி சரணம். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஐயப்ப பக்தர்களுக்காக 1945ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இன்று சபரிமலையிலும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ஐயப்ப பக்தர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய ஓர் உன்னத அமைப்பு. சபரிமலையில் நம்முடைய சேவா சங்கம் சார்பில் காலையில் 7 மணி முதல் இரவு 11 மணி வரை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக பம்பையிலிருந்து சன்னிதானம் வரை தொண்டர்கள், ஐயப்ப சேவா சங்க தொண்டர்கள் மூலம் இது ஆக்சிஜன் பார்லர்கள், ஸ்ட்ரெச்சர் சர்வீஸ், அது ஒரு முக்கியமான சேவையாகும். இந்த சேவையினால் வருடந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களின் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு உன்னத பணியை ஐயப்ப சேவா சங்கம் செய்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்ட யூனியன் சார்பில் எங்கள் மாவட்டத்திற்கு மாவட்ட தலைமை அலுவலகம் வெள்ளாடிச்சி விளையில் அமைந்துள்ளது. இங்கு நாங்கள் சுமார் 15 வருடங்களாக வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலத்தில் இருந்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு இரவும் பகலும் அன்னதானம் வழங்கி வருகிறோம். திரளான பக்தர்கள் காலை, மாலை, மதியம் ஆகிய நேரங்களில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஐயப்ப பக்தர்கள் இங்கு தங்கி செல்வதற்கும் வசதியை செய்துள்ளோம். ஐயப்ப சேவா சங்க பக்தர்கள் ஓய்வு இல்லம் சுசீந்திரம் அருகில் உள்ள ஆசிரமம் என்ற இடத்தில் சுமார் 5000 சதுர அடியில் இரண்டு மாடிகளாக கட்டப்பட்டுள்ளது. கீழடுக்கில் ஐயப்ப பக்தர்களுக்கான அன்னதானம் சமையல் செய்யக்கூடிய சமையலறை, உணவருந்தக்கூடிய இடம், பாத்ரூம், டாய்லெட் போன்றவை சிறப்பாக அமையப்பெற்று மேல்தளம் வந்து ஐயப்ப பக்தர்கள் தங்குவதற்கு வசதியுடன் அமைத்து கொடுத்துள்ளோம். இங்கு பார்த்தீர்கள் என்றால் தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட சுவாமிகள் வெளி மாவட்டம், வெளி மாநிலத்திலிருந்து வந்து தங்கி உணவருந்தி செல்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கன்னியாகுமரி மாவட்ட யூனியன் சார்பில் பக்தர்களுக்கு மட்டுமின்றி ஏழை எளியவர்கள், வறியவர்களுக்கு வேண்டிய உதவிகள், கல்வி பயில ஏழைகள் கல்வி பயில்வதற்கான உதவிகள், திருமண உதவிகள் மற்றும் மருத்துவ வசதிகள், இரத்த தானம் போன்ற சகல உதவிகளையும் செய்து வருகிறோம். இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்ட யூனியன் மாதிரி மற்ற மாவட்டங்களிலும் நம்முடைய அகில பாரத ஐயப்ப சேவா சங்கமானது பக்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தேவைப்படுவோருக்கும் வேண்டிய அனைத்து உதவிகளையும் தொடர்ந்து செய்து வருகிறது. இங்கு கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல் தை மாதம் 1ஆம் தேதி வரை அனைத்து பக்தர்களும் தங்கி செல்ல வசதி மட்டுமின்றி அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. சபரிமலை மண்டல பூஜை இந்த மாதம் 27ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அன்று எங்கும் கன்னியாகுமரி மாவட்ட யூனியன் சார்பில் மண்டல பூஜை சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். காலையில் கணபதி ஹோமம், தொடர்ந்து ஐயப்ப பஜனை, மதியம் விருந்து, சமபந்தி விருந்து, அனைவருக்கும் வரக்கூடிய அனைவருக்கும் சிறப்பான விருந்து அளிக்கப்படுகிறது. மாலையில் பஜனையுடன் இரவு ஆழி பூஜை மற்றும் சிற்றுண்டி போன்றவை சிறப்பாக செய்ய இருக்கிறோம். இதே மாதிரி இது மகர ஜோதி அன்றும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அனைத்து உதவிகளையும் மற்றும் அன்னதானத்தையும் சிறப்பாக வழங்க இருக்கிறோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.